பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை தமிழ் சமூகம் ஒட்டுமொத்தமாக கொண்டாடுகிறது என்று அன்புமணி அவர்களை பாராட்டி புகழ்ந்து தவாக தலைவர் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கிறார். பேரன்புக்குரிய தொப்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமூர் கார்த்திகேயன். முன்னாள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவரும் முன்னாள் பாட்டாளி மக்கள் கட்சியில் களமாடியவருமான வேல்முருகன் அவர்கள் பரபரப்பான அரசியல் சூழ்நிலைக்கு மத்தியில பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை புகழ்ந்து பேசியிருக்கிறார். தூத்துக்குடியிலும் திருச்சியிலும் மதுரையிலும் கோயம்புத்தூரிலுமே கூட, அதாவது வன்னியர் சமுதாயத்து மக்கள் பெரும்பான்மையாக அடர்த்தியாக இல்லாத பகுதியிலுமே கூட அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஏற்றுக்கொண்டு தமிழ் சமூகம் கொண்டாடுகிறது என்று வெளிப்படையாக பேசியிருக்கிறார்.
இப்ப அன்புமணி இப்ப மதுரை, கோயம்புத்தூர் பாக்குறேன், இப்ப தூத்துக்குடி இங்கெல்லாம் போய் நிக்கிறாரு. அப்ப அன்புமணியை மக்கள் ஏற்றுக்கொள்றாங்க, ஜாதி வட தமிழ்நாடு கட்சி அது, வன்னியர்களுக்கான கட்சி அது அப்படின்னு அந்த நிலையிலிருந்து மாறி மக்கள் ஏற்றுக்கொள்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கு தன்னுடைய மிகச்சிறந்த பேச்சாற்றல் மூலமாக, மிகச்சிறந்த அறிவு சார்ந்த கருத்துக்கள் ஊடாக
திரு வேல்முருகன் அவர்களுடைய பேச்சு எந்த ஆச்சரியத்தையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தல. மாறாக தமிழ் சமூகத்திற்கான தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்பது நிரூபணமாக இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன். தலைமுறை காக்க உரிமை மீட்க என்று இந்த 100 நாள் நடைபயணத்துல தமிழ்நாடு எங்கும் பயணப்பட்டார் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். எல்லா பகுதிக்கும் பயணப்பட்டார். வட தமிழ்நாட்டுல கூடிய கூட்டத்தை விட கன்னியாகுமரியில கூட்டம் கூடிச்சு. அதெல்லாம் ஒரு சான்றாக அமைஞ்சது. ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஏற்றுக்கொண்டது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் மாற்றத்திற்கான தலைவர் என்பதை நம்பிக்கை இருக்கிறது என்பதுதான் வேல்முருகன் அவருடைய பேச்சிலிருந்து நாம புரிஞ்சுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்தந்த பகுதிக்கான பிரச்சனைகளை மட்டும் பேசக்கூடியவர் அல்ல. தாமிரபரணி பிரச்சனையாக இருக்கட்டும், கொங்கு மண்டலத்து பிரச்சனையாக இருக்கட்டும், அவிநாசி அத்திக்கடவு பிரச்சனையாக இருக்கட்டும், முல்லை பெரியாறு பிரச்சனையாக இருக்கட்டும், ஸ்டெர்லைட் பிரச்சனையாக இருக்கட்டும், அத்தனை பிரச்சனைக்கும் குரல் கொடுத்தார். அதனால தான் பறந்து விரிந்த இந்த தமிழ் சமுதாயம் ஒட்டுமொத்தமாக அன்புமணி ராமதாஸ் அவர்களை கொண்டாட. இன்னொன்று திரு வேல்முருகன் அவருடைய பேச்சில கவனிக்கப்பட வேண்டியது அவருடைய பேச்சாற்றலும் அவருடைய நிர்வாகத்திறனும் என்பது. பேச்சாற்றல் இன்னும் கலைஞரை மாதிரியோ வைகோ மாதிரியோ சுற்றோடர்ல பேசக்கூடியவர்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆனால் அதை தாண்டி உண்மை உறக்க பேசக்கூடியவர், சொல்லும் செயலும் ஒரு சேர பேசக்கூடியவர், நக நுனியில் மக்கள் பிரச்சனைகளை அடுக்கி பேசக்கூடியவர், எந்த துண்டு சீட்டு இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழர் பிரச்சனையும் அடுக்கி பேசக்கூடியவர் அன்புமணி ராமதாஸ். ஏதோ ஒரு பிரச்சனையை சொல்லிட்டோம் என்று கடந்து சொல்லாமல் அதற்கான தீர்வையும் சொல்லக்கூடியவர் தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதாவது தான் ஆண்டுதோறும் பாட்டாளி மக்கள் கட்சி நிழல் நிதிநிலை பட்ஜெட்டை வெளியிட்டு இருக்கு. இன்னொன்று நிர்வாகத்திறன். நிர்வாகத்திறனுக்கு வேற எந்த சான்றும் தேவையில்லை. அவருடைய 2004 இருந்து 2009 வரைக்குமான அமைச்சரவை பணியே பெரிய சான்று தான். ஒரு வைர கிரீடமாக இந்திய சுகாதாரத்துறைக்கு இருக்கக்கூடிய ஆண்டு 2004 இருந்து 2009.
5 ஆண்டுகள் 50 ஆண்டு கால சாதனை செய்து முடித்தார். உலக நாடுகளை வியந்து பாராட்டுச்சு. உலக சுகாதார அமைப்பு இந்தியாவை ஒரு பொருட்டாக மதிக்காத காலகட்டத்திலேயே ஒரு இந்திய சுகாதாரத்துறை அமைச்சரை மற்ற நாடுகளுடைய ஒட்டுமொத்த சுகாதாரத்துறை அமைச்சர்களுக்கும் சேர்ந்த தலைமை பொறுப்பேற்று கூட்டம் நடத்த சொன்னது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். அப்பேற்பட்ட பெருமையை தேடி தந்தவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். 108 தாண்டி தேசிய ஊரக சுகாதார திட்டம், போலியோ ஒழிப்பு, எய்ட்ஸ் ஒழிப்பு, டொபோக்கோ ஒழிப்பு, போதை பொருட்கள் ஒழிப்பு, எத்தனை எத்தனை திட்டங்கள், அதெல்லாம் ஒரு நிர்வாகத்திறனுக்கு சான்றார். அதைத்தான் வெளிப்படுத்தியிருக்கிறார் திரு வேல்முருகன் அவர்கள். தமிழ் சமூகம் ஒரு தலைவரை தேடிக்கொண்டே இருந்தது. அதற்கு தகுந்த தலைவர் சரியான காலத்தில் கிடைத்திருக்கிறார். அவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்பதை தமிழ் சமூகம் ஒற்றுக்கொள்ளும், ஏற்றுக்கொள்ளும். அதற்கான காலம் கழிந்திருக்கிறது. எதிரியும் குறை சொல்ல முடியாத ஒரு தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். எதிரியும் குறை சொல்லிவிட முடியாது. புழுதி வாரி இறைக்கலாம், அது வேற. பொய்யையும் பொருளையும் அள்ளி வீசலாம், அது வேற. ஆனால் இவருடைய திறமைக்கு எதிராகவும் இவருடைய நேர்மைக்கு எதிராகவும் ஒருவராலும் நேர்கொண்ட பார்வையோடு குற்றம் சுமத்தி விட முடியாத அப்பழுக்கற்ற தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதையும் தமிழ் சமூகம் ஏற்றுக்கொண்டனால் தான் ஒட்டுமொத்த தமிழ் தேசமும் இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களை கொண்டாடி மகிழுது. ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சி வளர்ச்சி என்பதை தாண்டி தமிழ் தேசத்துல ஒரு மாற்றத்திற்கான தலைவர் கிடைத்திருக்கிறார். தமிழர் எழுச்சி, தமிழர் மீட்சி தொடங்கி இருக்கிறது என்பதற்கு அத்தாட்சி அண்ணன் அன்புமணி ராமதாஸ்.